நம்ம இந்த சஷ்டியில 6 நாளும் நம்ம வந்து நம்ம விரதம் இருக்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, தெய்வத்திற்கு வந்து ஆனால் முருகனுக்கு இந்த சஷ்டி அப்படிங்கும் பொழுது 6 நாட்கள் நம்ம விரதம் இருக்கோம். அப்ப என்ன, இப்ப முருகனுக்கே அந்த 6 நாள் நம்ம விரதம் இருக்கணும்? இந்த நாட்கள்ல எப்படி விரதம் இருக்கணும்? இந்த சூரசம்ஹாரத்தின் பொழுது முருகனிடத்தில் ஐக்கியமாகிறார்கள். இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளை எல்லாம் நாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானை நம்ம 6 நாட்களும் இப்படி நீங்க சஷ்டியில விரதம் இருந்து வேண்டிக் கொண்டால் இந்த கந்த சஷ்டி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க சார்ந்த எல்லாருக்குமே முருகப்பெருமான் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம முருகனை பத்தி தான் பேச போறோம். அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படிங்கிறதும், அழகுனாலே முருகன் தான், முருகன்னாலே அழகுதான். அப்படிப்பட்ட அந்த அழகு ஸ்வரூபன் வந்து கலியுக வரதன், கண்கண்ட தெய்வம், கந்தன், இப்படிப்பட்ட ஒரு முருகனுக்கு வந்து இந்த சஷ்டி திருவிழா அப்படின்னாலே உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு கந்த சஷ்டி. எப்பொழுதுமே இந்த துலா மாதம், ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் இந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ கெட்டது எல்லாம், அதாவது தீயவை எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு நல்லது வரணும் அப்படின்னாலே ஐப்பசி மாதம்தான். ஏன்னா தீபாவளியும் அப்படிதான். நரகாசுரனை வதம் பண்ணி கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த நரக சதுர்தசியை நமக்கு தீபாவளியாக நம்ம கொண்டாடுறோம். அமாவாசைக்கு அடுத்த நாள் நமக்கு வந்து இந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. ஸோ கந்த சஷ்டிங்கும் பொழுது முருகனுக்கு நம்ம வந்து பலம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, தீமைக்கு வந்து எப்பொழுதும் பலம் அதிகம். நன்மைகளுக்கு வந்து பலம் இருந்தாலும் கூட அது காலதாமதமாக தான் அந்த பலம் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம விரதம் இருக்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, தெய்வத்திற்கு வந்து அது ஒரு பெரிய பலம். நம்ம இந்த சஷ்டியில 6 நாளும் நம்ம வந்து முருகப்பெருமான், நம்ம எல்லாருமே என்னன்னா ரொம்ப சுயநலம், கடன் பிரச்சனை தீரணும், குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும்னு ஏதாவது ஒரு கோரிக்கையை ஒன்று வச்சுப்போம். ஆனால் உண்மையிலேயே சஷ்டிக்கு 6 நாளும், மற்ற நாள்லாம் ஒரு நாள் தான், வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் தான், மகா சிவராத்திரி ஒரு நாள் தான், கேதார கௌரி விரதம் ஒரு நாள் தான், வரலட்சுமி நோன்பு ஒரு நாள் தான். ஸோ ஒரு நாள் விரதம் இருந்து பகவானை வணங்குறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு எப்பொழுதுமே இந்த தாத்பரியம். ஆனால் முருகனுக்கு இந்த சஷ்டி அப்படிங்கும் பொழுது 6 நாட்கள் நம்ம விரதம் இருக்கோம். அப்ப என்ன, இப்ப முருகனுக்கே அந்த 6 நாள் நம்ம விரதம் இருக்கணும்? தெய்வத்திற்கு நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஒரு விரதம் இருந்து தெய்வத்தை வணங்குகிறோமோ கடவுளுக்கு அது பலம் அதிகம். அப்போ உலகத்துல எப்பொழுதுமே தீமைகள் நிறையா இருக்கு இல்லையா? எத்தனையோ பேரு நம்ம வந்து இந்த கொரோனா டைமில் சைனாக்காரன் வைரஸ் அனுப்பிச்சான். ஸோ இவன்க எல்லாமே அசுரன்கள் தான், இவன்க எல்லாமே அரக்கன்கள் தான். அப்போ இவன்களை நம்ம வந்து ஒரு சரி கட்டணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு முருகப்பெருமான் மூலமாக அந்த தைரியத்தையும் ஒரு போர் நடத்தக்கூடிய ஒரு யுத்தம் நடத்தக்கூடிய ஒரு பலத்தையும் இறைவன் நமக்கு கொடுக்கணும். அந்த பலமெல்லாம் நமக்கு எப்படி வரும்? ஒரு சைனா நாட்டை வந்து முருகன் போய் போர் பண்ணுறாரா? இல்லை. அப்போ நம்ம நாட்டை ஆளக்கூடிய அந்த அரசனுக்கு அந்த பலம் வரணும். ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசனுக்கு அந்த புத்தி கூர்மையும் அந்த உடல் பலத்தையும் மன பலத்தையும் இறைவன் கொடுக்கணும். அப்ப மக்களாகிய நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு விரதம் இருந்து நம்ம இறைவனை வணங்கினால் இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதற்கு தான் இந்த விரதம் எல்லாம் நம்ம இருக்கிறோம். ஸோ காலம் காலமாக இது நடக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் எதனால வந்தது? நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருந்தாதான் நம்ம வீடு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ நம்ம தனிப்பட்டது என்ன எடுத்துக்கிட்டோம்? ஐயோ எனக்கு குழந்தை பிறக்கணும், ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகணும், ஐயோ நம்மளை பற்றி மட்டும்தான் நம்ம நினச்சிப்போம். நம்ம நாட்டை பற்றியோ இல்லை நமக்கு நம்மை சார்ந்தவர்கள் வெளிநாட்டில் இருக்காங்கல்ல, ஒரு போர் நடக்குது, ஒரு ரஷ்யாவில் நடந்தது ஒரு போர், எப்படி வந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் பாவம், அதில் எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் தப்பிச்சு வந்தாங்க. இது எல்லாம் அப்போ இயற்கையில் நம்ம தினமும் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும்னா இந்த சஷ்டி விரதம் நம்மளை காப்பாற்றும். அதற்காக நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனையே இல்லைப்பா, நான் எதற்கு விரதம் இருக்கணும்னா உங்களுக்காக இருக்காதீங்க. நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாட்டு மக்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஒரு லேண்ட்ஸ்லைடிங் நடக்குதுன்னா நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் லேண்ட்ஸ்லைட் ஆகும், நம்ம பொழைச்சிக்குவோம். அப்போ இந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது அது நம்மளை காப்பாற்றும். ஸோ 6 நாட்கள் இந்த அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து நமக்கு 6 நாட்கள். ஸோ அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி முடியுது நம்மளுடைய இந்த சஷ்டி காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்கள்ல எப்படி விரதம் இருக்கணும்? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நீர் ஆகாரம் தான் சாப்பிடணும். ஸோ பால் சாப்பிட்லாம், கஞ்சி சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம். முழுமையான அரிசி உணவை தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த ஆகாரங்கள் எல்லாம் நம்ம சாப்பிட்டு இறை வழிபாடு செஞ்சு 2 வேளையும் kandha sashti kavasam படித்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. இரவு நேரத்தில் நாம் அந்த படுக்கையில் வந்து படுக்காமல் கட்டாந்தரையில் படுத்து முருகனை வணங்கணும். ஸோ திருக்கல்யாணத்தில் தான் இந்த சஷ்டி வந்து முடியும். தெய்வானையை இந்திரன் வந்து பரிசாக கொடுக்கிறான் முருகப்பெருமானுக்கு. ஸோ திருக்கல்யாணம் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் மத்தா நாள் சாயங்காலம் தான் இந்த திருக்கல்யாணம் வந்து நடக்குது.
திருக்கல்யாணத்துல நீங்க வேண்டிக்கோங்க. முருகனுக்கும் தெய்வானைக்கும் நம்ம மாலை வாங்கி கொடுத்து எங்க வீட்டில் எப்பவும் கல்யாணம் வரணும், சுப காரியங்கள் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வரணும் அப்படிங்கிறத முருகனுடைய திருக்கல்யாணத்துல நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மற்ற நாட்கள் முருகன் வந்து சத்ரு சம்ஹாரம்னு சொல்றது. ஸோ ஒரு எதிரியை நம்ம அழிக்கிறதுக்கு திருச்செந்தூர் வந்து அங்கே சத்ரு சம்ஹார யாகம் நடக்கும். இந்த யாகம் வந்து நமக்கு இந்த அமாவாசைக்கு மறுநாளே யாகசாலையில யாகங்கள் எல்லாமே வந்து நடக்குது. இந்த முருகப்பெருமானினுடைய பெயர் என்ன? இந்த சத்ரு சம்ஹாரம் பண்றார்லே அவர் பேரு ஜெயந்திநாதன்னு பேரு. ஸோ முருகப்பெருமானுக்கே பல வடிவங்களும் பல பெயர்களும் இந்த சூரசம்ஹாரத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ சூரபத்மனை வதம் பண்றது ஜெயந்திநாதன். இந்த ஜெயந்திநாதன் சூரபத்மனை வெற்றி கொள்கிறார். அவர் வந்து உள்ள யாகசாலையில இருக்காரு. அப்புறம் தேவயானை வந்து தபஸ் மண்டபத்துக்கு வரா, தபஸ் பண்றா, முருகனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரை திருக்கல்யாணம் பண்ணக்கூடிய முருகப்பெருமானின் பெயர் என்னன்னா குமரவிடங்கன் அப்படிங்கிற பெயர் தான் அவருக்கு. சண்முகர் தான் நம்ம வந்து மூலஸ்தானத்துல பார்க்குறோம். இந்த சூரசம்ஹாரத்தின் பொழுது முருகனிடத்தில் ஐக்கியமாகிறார்கள் இந்த சத்ரு. ஸோ சூரபத்மனினுடைய சகோதரர்கள் தாரகாசுரன், சிம்மகாசுரன், சூரபத்மன், இவங்க 3 பேருமே முருகப்பெருமான் வதம் பண்ணிட்டு சேவல் கொடியாகவும் மயிலாகவும் அவரினுடைய கையில வேலாகவும் எல்லாமே அவரிடத்தில் ஐக்கியமாக முருகப்பெருமான்கிட்ட இருக்கு. ஸோ சத்ருவையுமே அவர் வந்து வதம் பண்ணி அவங்களுடைய கோரிக்கையின் பேரில் அவர் கூடவே அவர் வச்சுக்கிறார். நீ வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனிடத்தில் நாம வந்து சரணாகதி, சுவாமி நான் தப்பு பண்ணிட்டேன் ஆனா நீ என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லும் பொழுது கடவுள் தன் கூடவே அவங்கள வச்சுக்கிறதுக்கு தான் இந்த sashti viradham இருக்கிறதும் சரி, நம்ம வந்து தினமும் சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமான் இன்னொருத்தன் கெட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைத்தால் அதை நம்ம வந்து என்றைக்குமே அழிஞ்சு போயிடுவோம். ஸோ நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கிறத விட இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். அந்த நினைப்பும் அந்த ஒரு நம்ம அந்த முயற்சியும் இருந்தாலே கண்டிப்பாக நாமளும் நல்லா இருப்போம். அதனால் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது உங்களுக்காக மட்டுமல்ல, நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சத்ரு சம்ஹாரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் செய்யக்கூடிய ஒன்று. ஸோ திருச்செந்தூர் அப்படின்னாலே சத்ரு சம்ஹார மூர்த்தி தான் அவர். இந்த இந்திய நாடு, பாரத நாடு நல்லா இருக்கணும், வளமா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளை எல்லாம் நாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானை நம்ம வேண்டிக் கொள்ளலாம். முருகனினுடைய திருக்கல்யாணத்துல நம்ம வீடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை செஞ்சு உங்க வீட்டுல எல்லாருக்கும் திருக்கல்யாணங்கள் வரணும், குழந்தை பாக்கியங்கள் பெற வேண்டும், எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படிங்கிறத இந்த சஷ்டி விரதத்தை முடிக்க வேண்டும். ஸோ 6 நாட்களும் இப்படி நீங்க சஷ்டியில விரதம் இருந்து வேண்டிக் கொண்டால் இந்த கந்த சஷ்டி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க சார்ந்த எல்லாருக்குமே முருகப்பெருமான் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நேயர்களே, சஷ்டியின் பொழுது எப்படி நீங்க இருக்கணும், சஷ்டி கவசம் படிக்கிறதுனால என்ன நன்மைகள், இந்த சஷ்டியின் முடிவில் திருக்கல்யாணத்துல நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும், இது எல்லாத்தையும் இந்த பதிவுல வந்து நம்ம பார்த்தோம். அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கட்டும். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாள்லையுமே நம்ம வந்து கந்தனை வணங்கலாம். முருகப்பெருமானை ஒவ்வொரு நாளும் நினைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு புது வசந்தம் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.